கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் மீகா 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நொண்டியானவளை மீதியான ஜனமாகவும் தூரமாய் தள்ளுண்டு போனவளை பலத்த ஜாதியாகவும் வைப்பேன். அவர்கள் பேரில் கர்த்தர் சீயோன் பர்வதத்திலே இது முதல் என்றென்றைக்கும் ராஜாவாயிருப்பார். சிறுமைப்பட்டவர்கள் என்றால் ஏழைகள், தாய் மற்றும் தகப்பன் இல்லாதவர்கள், விதவைகள், கணவனால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், வியாதியினால் அவதிப்படுகிறவர்கள் போன்ற பல்வேறு நபர்களை குறிக்கும். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எட்டியும் பிச்சுமாகிய என் சிறுமையையும் என் தவிப்பையும் நினைத்தருளும் என்று சிறுமையை குறித்து எரேமியா புலம்புகிறதை பார்க்கிறோம். சிறுமை என்பது அவ்வளவு கொடிதான கசப்பு தன்மை கொண்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையை பணமோ பொருளோ உறவுகளோ மாற்ற முடியாது. கர்த்தர் மாத்திரமே மாற்ற முடியும். உபாகமம் 26ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம், கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து விடுதலை கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. பல வருடங்களுக்கு முன்பு ஒரு இசை மேதையின் தாய் அனுபவித்த சிறுமை மிகவும் கொடூரமானது. அந்த தாயார் 5வது முறையாக கர்ப்பந்தரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் அவளது கணவனுக்கு இருந்த நோய் காச நோய். முதல் பிள்ளை பார்வை இல்லாததாக பிறந்தது. இரண்டாவது பிள்ளை இறந்து போனது. மூன்றாவது பிள்ளை காது கேளாததாக பிறந்தது. நான்காவது பிள்ளைக்கும் காசநோய் இருக்கிறது. ஐந்தாவது பிள்ளை எப்படி இருக்குமோ என்ற கலக்கம். ஊரார் என்னவெல்லாம் சொல்லியிருப்பார்கள், கருவை கலைத்துவிடு என்று சொல்லியிருப்பார்கள். அவள் இதை பொருட்டாக எண்ணாமல் அக்குழந்தையை பெற்று எடுத்தாள். அக்குழந்தைதான் இன்று உலக புகழ்பெற்ற பீத்தோவான் என்ற இசை மேதை. அக்குழந்தையால் தாய்க்கு புகழ் சூட்டப்பட்டது. வேதாகமத்தில் சிறுமைப்பட்டவர்களின் வாழ்க்கையை உலகிற்கு ஆசீர்வாதமாக மாற்றியதை குறித்து பார்ப்போம். சிறுமையை மாற்றுகிற தேவன். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் அன்னாளின் சகோதரி பெனின்னாள் என்பவள் அன்னாளுக்கு குழந்தை இல்லாததினால் பெனின்னாள் அவளை துக்கப்படுத்தினாள். ஆனால் அவளோ கர்த்தரை நோக்கி, தேவரீர் உமது அடியாளின் சிறுமையை நோக்கி பார்த்து என்று முறையிட்டாள்.
அவளுடைய விண்ணப்பத்திற்கு பதில் கிடைத்தது. ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள். இது நிமித்தம் என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது என்று ஆனந்தம் அடைகிறாள். நாமும் ஆண்டவரிடத்தில் நம் வாழ்வின் நிலையை சொல்லுவோம். கர்த்தரே நம் சிறுமையை மாற்றி வாழ வழி செய்வார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, எப்படிப்பட்டதான சிறுமையை நீங்கள் அனுபவித்து கொண்டிருந்தாலும் அதை மாற்ற வல்லமையுள்ளவர் கர்த்தர். அவரை நோக்கி பார்ப்போம். நாம் அதிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்வோம். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, எங்கள் சிறுமையிலும் எங்களை கண்ணோக்கிறவர் நீர். எங்கள் சிறுமையை மாற்றி உம்மில் பலனடைய எங்களுக்கு கிருபை தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.